புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க. தமிழ்நாடு அரசே, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்து என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வீர சாம்பவர் படை, தாயக மக்கள் கட்சி, பீம் இந்தியா, தயா அமைப்பின் காரணமாக ஒருங்கிணைக்கப்பட்டு பல்வேறு தலைவர்களும் கண்டன உரையை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் குறிப்பாக ஏதோ காவல்துறைக்கும் பட்டியலின மக்களுக்கும் நடக்கின்ற போராட்டம் மாதிரி தொடர்ச்சியாக இதே இடத்தில் கட்டியமைக்கப்பட்டு வருகிறது. காவல்துறை எங்களுக்கு எதிரியும் அல்ல, நண்பராகவும் சில நேரத்தில் இல்லை, இருந்ததில்லை. இதே இடத்தில் எவ்வளவுதான் போலீஸுக்கு எங்களுக்கு சண்டை மாதிரியே பேசுற மாதிரியே ஒரு பிரச்சனை இருந்துன்னு இருக்குது. ஆனா இந்த விஷயம் எங்கேயோ நடக்கும். தமிழகத்தை தலைநகரத்துல நடத்தினா இந்த ஆளுகின்ற அரசுக்கு கொஞ்சமாவது காது கேட்கன்னு பார்த்தா இந்த ஆளுகின்ற அரசுக்கு எல்லாம் செவிட்டு அரசாங்கமாவே இருந்து கொண்டு வந்து கடந்த காலங்களில் எங்க போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட நாங்கெல்லாம் வந்து ஏதாவது இந்திய அரசியல் சட்டத்தை மீறி இந்த பில்டிங்கை எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டுக்கிறோமா? இல்லை இந்த கிரவுண்ட்ல நாங்க ஒரு 500 பேர் வீடு கட்டிக்கிறோன்னு கேட்கிறோமா? இல்ல அரசு கஜானால இருந்து எங்களுக்கு எதனா எங்க பணம் கொடுன்னு கேட்கிறோமா? எங்க போராட்டம் எல்லாம் பார்த்தா சட்டத்தை நடைமுறைப்படுத்துன்றதை தவிர வேற நாங்க என்ன கேட்கிறோம்? இந்த காவல்துறையும் இந்த அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தை நடைமுறைப்படுத்து. இதை நடைமுறைப்படுத்தலைன்னா காரி காரி துப்புறத்தை தவிர வேற வழி இல்லை. ஏன் சொல்றேன்னா, சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியவர்களே சட்டத்தை மீறுகிறீர்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டவே சட்டத்தை சீர்குலைக்கிறீங்க. சட்டத்தை நடைமுறைப்படுத்த போறவங்களே சட்டத்தை மீறுகிறவர்களுக்கு துணை போறீங்க. சட்டத்தை யாரெல்லாம் அராஜகம் பண்றானோ அவனுக்கெல்லாம் துணை போயின்னு இருக்கிறீங்க. ஒரு மனிதன் தன்னுடைய உரிமைக்காக நீதிமன்றத்துக்காக போய் வழக்கு போட்டு வெற்றி பெற்று வந்து நிற்கிறானா அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா இந்த அரசு என்ன செய்வது? எதை கொண்டால் அடிப்பது? எதால் திட்டுவது? எப்படி செய்வது என்றது எவ்வளவு வெக்கமா இல்லை, வேதனையா இல்லை? இது தொடர்ச்சியா நாங்க பார்த்துட்டு வரோம். ஒரு விஷயம் கூட ஒழுங்கா இது வரைக்கும் நடந்ததே இல்லை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல காவல்துறையோட நடவடிக்கை பார்த்தோம்னா நீங்க நிறைய பேரை பிடிக்கிறீங்க, கெஞ்சா பிடிக்கிறீங்க. கெஞ்சால ஜாதி இல்லை அதனால பிடிக்கிறீங்களா? சாராயத்தை பிடிக்கிறீங்க, கள்ள சாராயத்தை பிடிக்கிறீங்க. இப்ப காலையில டிவியை திறந்தா காவல்துறை இங்க ஒரு 40 கிலோ, அங்க ஒரு 50 கிலோ, இங்க ஒரு 70 கிலோ, அங்க ஒரு 100 கிலோ, இதுக்கெல்லாம் எல்லாம் தகவல் வரும்பொழுது, ஆனா இந்த வன்கொடுமை குற்றவாளிகளை நாங்க அடையாளம் காட்டுறோம், பேர் கொடுக்கிறோம், அட்ரஸ் கொடுக்கிறோம், வீட்டை காட்டுறோம், எவனையும் சீண்ட மாட்டீங்களே. இது எவ்வளவு பெரிய கொடூரமான. நீங்க தான் இப்ப எங்களுக்கு ஜாதி வெறியர்களுக்கு துணை போனா யார் எங்களுக்கு எதிரியாக நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம்?
காவல்துறை ஒரு அதிகாரி என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஏப்பா இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் பண்றீங்களேங்களா, இதனால உங்களுக்கு எதனா நடந்திருக்குதான்னு கேட்டிருக்கிறாரு. என்னன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் கத்துவீங்க, ஆரம்பத்தில் 50-100 பேர் வருவீங்க, முடிக்க சொல்ல 15-20 பேர் ஆயிடுவீங்க, எவ்வளவுனாலும் எங்களை திட்டுவீங்க, நாங்க கம்முன்னு காதல கேட்காத அந்நேரம் போயிடுச்சு, நீங்க போயிடுவீங்க. உங்களுக்கு ஒரு நான் சொல்லிட்டேன் உங்க மனநிலைய, நான் பயங்கரமா பேசிட்டேன், மைக்கு முன்னாடி பயங்கரமா திட்டிட்டேன், இந்த மாதிரி எவனாலையும் திட்ட முடியாது, அதை மட்டும் அந்த பெருமையை தவிர வேற இல்லை. அப்புறம் என்னதான் சார் அதை எவ்வளவு திட்டினாலும் நீங்க எல்லாரையும் ஓட விட்டுனே இருப்பீங்களா நான் கேட்டேன். ஏங்க, என்னங்க அப்படி சொல்றீங்க, வேற என்னதான் சார் அர்த்தம்? ஜனநாயக ரீதியா எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசுக்கு செவி சாய்க்கணும்ன்றதுக்காக தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இது ஆர்ப்பாட்டம் ஒருத்தர் உண்ணாவிரதம் நடத்தினா ஏன் சாப்பிடல, நீ ஏன் சாப்பிடாத இருக்கிறேன்னு வந்து கேட்கணும். அவன் தான் ஒரு நல்ல ஆட்சி. இந்த இடத்துல உண்ணாவிரதம் நடக்கும், எவ்வளோ உண்ணாவிரதம் நடக்கும். இந்த அரசு ஊழியர்கள்லாம் எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணு, பஞ்சப்படி கூட அது கூட, அவங்க ஒரு 1000 பேர் 2000 பேர் இந்த முனைக்கு வரைக்கும் உண்ணாவிரதம் நிற்பாங்க. அரசு சார்பா ஒருத்தன் கூட வந்து ஏன் சாப்பிடாத இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க மாட்டான். ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் நாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தலைன்னா போலீஸ் மேலேயே வழக்கு போடணும். ஒரு நீதிபதி வழக்கு போட்டார் தெரியுதா, காஞ்சிபுரத்துல ஒரு நீதிபதி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அதிகாரி மேலேயே வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாரு அந்த அதிகாரிய. அவ்வளோ சீக்கிரம் பேசி அவருக்கு கோர்ட்ல போய் பெயில் வாங்கிட்டு வந்து உடனடியாக அந்த நீதிபதியை மாத்திட்டாங்க. அந்த நீதிபதியை மாத்திட்டாங்க. அப்ப இந்த அளவுக்கு இந்த மாதிரி எல்லாம் குற்றம் குறைதான் நடக்குது. காவல்துறை இது எவ்வளவு வேலையை செய்றீங்க. இந்த விஷயத்துல வந்து அரசு வந்து காவல்துறையை வேலை வாங்க வேண்டியது யாரு? ஆளுகின்ற அரசு. காவல்துறை சரியா செய்யலைன்னா இங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம்னா அது வந்து ஏதாவது நடக்குதா? காவல்துறையில மேல ஒரு அதிகாரி கிட்ட பெட்டிஷன் கொடுத்தா இங்க ஒரு பையன் வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து அங்க வந்து ஆயில்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் என்ன சும்மாவே அடிக்கிறாரு, சும்மாவே என் மேல பொய் கேஸ் போடுறாரு, 4 கேஸ் அக்யூட்டல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க 5வது பொய் கேஸ் போட்டுக்கிறாருன்ட்டு டிஜிபி ஆபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்க போறான். அங்க இன்ஸ்பெக்டர் டிஜிபி ஆபீஸ் டிஜிபி கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுப்பியான்னு சொல்லிட்டு திரும்பவும் பூந்து அடிக்கிறாரு. அப்ப போலீஸ் அப்ப எந்த மாதிரி இருக்குது? அங்க இருக்கிற நிலத்தரகர்களுக்கு, ரியல் எஸ்டேட் கும்பலுக்கு போலீஸ் வந்து ஆதரவா இருக்கு, செயல்பட்டு இருக்குது. இன்னைக்கு முத்துராஜாவை ஒரு கையை வெட்டி இருக்கிறான்னா போலீஸ் மேல பயம் இருந்தா வெட்டுவானா? ரவுடிகள் கொலை பண்ணுவது வேறு, காசுக்காக ஆள் கடத்துவது வேறு, காசுக்காக கொலை செய்வது வேறு. இங்க ஒரு நீதிக்காக ஒருத்தன் கொலை செய்யறான்னா அந்த வந்து ஃபர்ஸ்ட் முதலிடம் கொடுத்து காவல்துறை அவனை கைது செய்து பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய நடவடிக்கை, நஷ்ட ஈடு எல்லாம் கொடுக்கணும்.
நீங்க எப்பயோ போய் இந்த காட்டுல போய் கற்பழிச்ச பொண்ணுங்களுக்கு நீதி கொடுக்காத இப்போதான் அந்த காசை மீதி பேலன்ஸ் 50 கோடி போலீஸ் கொடுத்ததா பேப்பர்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. இன்னும் பாக்கி கொடு பாக்கி கொடுன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆக்சிடென்ட் வழக்கில் போலீஸ் என்ன பண்றாங்க, ஒழுங்கா நஷ்ட ஈடு கொடுக்காததுனால அரசு பஸ்ஸையே சிறைப்பிடிச்சு வச்ச காலம்லாம் இருக்குது. நாங்க இங்க ஆளுகின்ற அரசு யாரோ இங்க வந்து ஒரு 10 பேர் சும்மா கத்திட்டு போறோம்லாம் இல்ல. நீங்க தொடர்ந்து இந்த ஆட்சியில இந்த மாதிரி வன்கொடுமை வழக்குகளுக்கு சரியாக விசாரிக்கப்படாமல் கைது செய்யப்படாமல் இப்படி இருந்ததுன்னா இது ஆட்சிக்கு தான் கேடு என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்க அப்படியே பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், வெட்டுக்கு வெட்டு, குத்துக்கு குத்து அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நேரா எதிர்கிட்ட போயிட்டு சண்டை போடுவோம். ஒருத்தன் இந்திய அரசியல் சட்டத்தை மீறான், சட்ட ஒழுங்க மீறி தப்பு செய்யறான், அவனை கண்டிங்க கைது செய்யுங்கன்னு தான் நாங்க மனு கொடுத்துன்னு வந்து இருக்கிறோம். ஏன் அவன் செய்யற மாதிரி எங்களுக்கு செய்ய தெரியாதா? நாங்க சட்டத்தை மதிக்கிறோம். சட்டத்தை மதிப்பதனால் காவல்துறை இந்த சட்டத்தை மதிக்கின்ற மக்களை ஒருபோதும் மதிப்பதில்லை. காவல்துறை யாரெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்துகிறார்களோ, யாரெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு மனு கொடுக்கிறார்களோ, நடவடிக்கை எடுக்க சொல்லி வற்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் போலீஸ் வந்து எந்த உதவியும் செய்யறதில்லை, அரசு செய்யறதில்லை. போலீஸ் மட்டும் இல்ல, அரசு செய்யறதில்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா போராட்டத்துக்கும் இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராட்டம், அவரா காலையில சோறு கொடுக்குறாங்க, 3 வேளை சோறு கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா போதுமா தூய்மை பணியாளர்கள்? ஒருத்தன் பணி நிரந்தரம் பண்ணுன்னா எப்பயுமே அரசோட புத்தி என்னவா இருக்குதுன்னா நாங்க கேட்பதை கொடுக்கறது இல்ல. வேலை பணி நிரந்தரம் பண்ணுனா இல்ல, அதுக்கு பதில் உப்புமா போடுறேன், பொங்கல் போடுறேன், 2 இட்லி வச்சேன், வடை வச்சேன், காப்பி வச்சேன்னு சொல்றது தான். ஸ்கூல்ல வாத்தியார போடுன்னா காலை உணவு தரேன், மதியான உணவு தரேன், நைட்டு உணவு தரேன். அந்த ஸ்கூல் நல்லா இல்ல கட்டி கொடு, ஆசிரியர் இல்லாத எவ்வளவு பள்ளிக்கூடம் வீணா போயின்னு இருக்குது. அரசு தொடர்ச்சியா 3 விஷயத்துல எந்த அரசா இருந்தாலும், அது ஜெயலலிதாவில இருந்து யாரா இருந்தாலும், கலைஞர்ல இருந்து அதுக்கு முன்னாடி எந்த அரசா இருந்தாலும் சரி, 3 விஷயத்துல பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறது. ஒண்ணு, பட்டியலின மக்களுக்கான சிறப்பு உட்கூறு திட்டத்தை நிதியை செலவு பண்றதுல மாற்றாந்தாய் மனப்பான்மையோட எல்லா அரசும், அது ஜெயலலிதா இருந்தாலும், கருணாநிதியா இருந்தாலும், எடப்பாடியா இருந்தாலும், இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இந்த திட்டத்தை சிறப்பு உட்கூறு நிதியை இந்த மக்களுக்கு ஒழுங்காக பயன்படுத்தினா இந்த சுதந்திரம் வாங்கி இந்த 75 வருஷத்துல எப்பயும் இந்த மக்கள் முன்னேறி இருப்பாங்க. பட்டியலின நிதியை திருடுறது, பஞ்சமி நிலத்தை திருடுறது, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்காக செய்வதில்லை. இதை 3 செய்ய வேண்டியது யார்கிட்ட இருக்குது? ஆளுகின்ற அரசு கிட்ட, காவல்துறை கிட்ட தான் இருக்குது. நீங்க காவல்துறை இன்றைக்கு சென்னையில எத்தனை ஆயிரம் மக்களை நீங்க வெளியேற்றிருக்கிறீங்க? எல்லாத்துக்கும் என்ன சொல்லியிருக்கிறீங்க? நீதிமன்ற தீர்ப்பு, நீர்நிலையில குடியிருக்கிறாங்க, இவங்களெல்லாம் காலி செய்யும் நீதிமன்ற தீர்ப்பை நீங்க எடுத்துட்டு வந்து காட்டுறீங்களே. நாங்க பஞ்சமி நிலத்துக்காக இங்க உட்கார்ந்துக்கிறவங்கள 5-6 தீர்ப்பு வச்சுக்கிறோம், அதுவும் நீதிபதி கொடுத்துதான்.
எங்க நீதிபதி நாங்களே கொடுத்துக்கிற தீர்ப்பு இல்ல அது. அதுவும் முறையாக உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டு எதிரிகள்லாம் வர சொல்லி வாதாடி பெற்ற தீர்ப்பு தான். ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? இங்க சிஆர்ஆர்டின்னு ஒரு நிறுவனம் வச்சுக்கின்னு அது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அதுக்கெல்லாம் பணத்தை போட்டு அவன் மூலியமா வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தான் இந்த திட்டம். சிஆர்ஆர்டி என்னத்துக்கு இருக்குதுன்னா, இந்த கூவம் ரீசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்னு ஒரு ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சுக்கிறான். கூவம் ரிவர் ரீசோர்ஸ் ட்ரஸ்ட்னு ஒன்று வச்சுக்கிறான். இதுக்கு பணத்தை கொட்டி எங்கெல்லாம் கூவம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இவனுக்கு பணத்தை ஒட்டி அதில் இது விடுறது அதை விடுறதுன்னு சொல்லிட்டு இங்க நீங்க பாத்தீங்கன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல் தெரியும். இவங்க பண்ண அயோக்கியத்தோட அப்போலோ ஹாஸ்பிட்டல் தெரியும். ஒரு ஏரியாவை மட்டும் திடீர் நகரை காலி பண்ணா அது பக்கத்திலே இருக்குது. இது பட்டாமா அதை விட ஆத்து கிட்ட இருக்குது அண்ணாண்ட. அவெல்லாம் 100 அடி அண்ணாண்ட போக கூடாதா? வெறும் குடிசைகள் மட்டும் ஆத்துல இருந்து 100 அடிக்கு அண்ணாண்ட வேணும்னு சொல்லிட்டு ஒரு சிஆர்ஆர்டி நிறுவனம் என்ற ஒண்ணு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மக்களை வெளியேற்றுவதே அதான். அப்ப இது அரசு வந்து ஓட்டு சிஆர்ஆர்டி போட்டுறானா உனக்கு? ஓட்டு சிஆர்ஆர்டி போட்டுறானா? ஓட்டு போடுறதெல்லாம் மக்கள். யாரெல்லாம் அந்த மக்களுக்கு வரிஞ்சு கட்சி அங்க ஓட்டு போட்டானோ அவனை தான் தூக்கின்னு போய் இன்றைக்கு செம்மஞ்சேரி கண்ணகி நகர் என்ற சிறைச்சாலையில அடைச்சு வச்சிருந்தாலும் கண்ணகி நகர்னா வேலைக்கு இருக்காது. இன்னைக்கு ஒரு கார்த்திகா என்ற பெண்ணால இன்னைக்கு கண்ணகி நகர் தலை நிமிர்ந்து இருக்குது. அரசால இல்ல, அரசால இல்ல. எல்லா நடிகரும் டைரக்டரும் எல்லா அரசியல்வாதியும் இன்னைக்கு அந்த புள்ள வீட்டை தேடி ஓடி இருக்கிறான். அரசு பயிற்சி கொடுத்தியா? அந்த பொண்ணு ஜெயிச்ச பேரு தாட்கோ நிதியில. ஏன் தாட்கோ நிதியில அங்க ஒரு விளையாட்டாருங்க. எவ்வளவு ஒரு கேவலமான தாட்கோ நிதி எதுக்கு ஆரம்பிச்சாங்க? இந்த மக்கள் வளர்ச்சிக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான். ஆனா நீ என்ன பண்ற? அங்க போய் ஒரு கிரவுண்ட் அமைக்கிறதுக்கு தாட்கோ நிதியை பயன்படுத்துற. எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த மாதிரி தொடர்ச்சியா பட்டியலின மக்கள் மீது தொடர்ச்சியா ஆளுகின்ற அரசுகள் பெரிய அவதூறுகளை தான் பரப்பி வருது. பெரிய அவதூறுகளையும் அவமானங்களையும் அவங்கள வந்து இழுக்கா பாக்குற வேலையை தான் இருந்துன்னு இருக்குது. இந்த மக்கள் இந்த தடவை பாடம் புகட்டுவாங்க. இவங்க நாங்க யாரும் சும்மா இருக்கிறது இல்ல. இயக்கங்கள்லாம் இந்த தடவை இந்த வன்கொடுமை பஞ்சமில்லாண்டு சிறப்பு உட்குறி நிதிக்கு எதிராக நீங்க பண்ண அயோக்கியத்தனம் அனைத்தும் இந்த சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை நீங்க அரசியல் கட்சிகள் சந்திக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒழுங்காக நடைமுறைப்படுத்துங்கள். இல்லை என்றால் அனைத்து அதிகாரிகளும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்று விடுங்கள், சென்று விடுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். செய்தி.